நான்காலம் தொழுதால்
கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க.
ஆ
அல்லல் வினை எல்லாம் நயிலினே சொல்லறியேன்.
ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினை தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டோர் நமக்கோர் விநாயகரே.
ஆ தத்தோம் தாதோம் தைதத்தோம் தை.
Valli kummi செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தன்னானே நானே நானே நன்னாம்.
ஏ சைய தன்னானே நானே நானே நன்னாதனம் நானே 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 நன்னா.
செய்ய முந்தி உதித்த நாயகரே எந்தன் முக்கண்ணனாரிந்தன் மகனே.
ஏ சைய தன்னானே நானே நானே நன்னாதனம் நானே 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 நன்னா.
செய்ய அன்னை சரஸ்வதியானவளே தயை நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
ஏ சைய தன்னானே நானே நானே நன்னாதனம் நானே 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 நன்னா.
செய்ய அவரம்பூ போல மங்கையரே நீங்க ஆளுக்கு ஒரு முழம் தள்ளி நில்லு.
ஏ சைய தன்னானே நானே நானே நன்னாதனம் நானே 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 நன்னா.
செய்ய அடுதுவார் கும்மி எண்ணம் போலே இங்கு அசையுதம்மா காலில் பொன் சாலங்கை.
ஏ சைய தன்னானே நானே நானே நன்னாதனம் நானே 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 நன்னா.
செய்ய உத்தமி வாக்கு பழிக்க வேணும், நம்ம ஒற்றுமையாலுமையாட வேணும்.
ஏ சைய தன்னானே நானே நானே நன்னாதனம் நானே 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 நன்னா.
செய்ய பத்தினி வாக்கு பழிக்க வேணும், நம்ம பாலரெல்லாம் கும்மியாட வேணும்.
ஏ சைய தன்னானே நானே நானே நன்னாதனம் நானே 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 நன்னா.
செய்ய தன்னானே நானே நானே நன்னாம் தனம் தானே நானே நானே நன்னாம்.
சைய தன்னானே நானே நானே நன்னாதனம் நானே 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 நன்னா.
தந்தை
திகிதோம் திகிதோம் தாதா தைய தையத்தோம் தை.
நானே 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 நன்னாம்.
நானே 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 செய்ய கண்டவாணி என்று கொண்டாடும் காவடிகள் அங்கமெல்லாம் ஆட்டமே பாலர்கள் கொண்டு விளையாட்டமே. நானே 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 நன்னா. கரூர் மாவட்டம் கரூர் தாலுகா பக்கமுள்ள பிரேமமாவே அதிலே ஆடுவர் பாலகுமே. நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா. கண்டவாணி என்று கொண்டாடும் கவடிகள் அங்கமெல்லாம் ஆட்டமே பாலர்கள் கொண்டு விளையாட்டமே. நானே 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 நன்னா. நானே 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 நன்னா. செய்ய முட்டை அடித்து கை கட்டி மோகன ராகம் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி. நானே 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 நன்னா. நானே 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 நன்னா. கூடிய கூட்டத்தில் குமியாட்டம் தான் வைத்து கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம். சகோதரரை குதித்து நாங்கள் ஆடுவோம். நானே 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 நன்னா. நானே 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 நன்னா. வள்ளியம்மன் கங்கையை வையகத்தில் நான் பாட பத்தி விடை கூடுவே சகோதரே வாழ்த்தி விடை கூடுவே. நானே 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 நன்னா. நானே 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 நன்னா. சிங்கார வெள்ளியும் பொங்கார அபிஷேகம் ஐயனோட சன்னதி ஆரணி ஐயனோட சன்னதி. நானே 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 நன்னா. நானே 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 நன்னா. அட பேரான வந்ததம் பெருமகன் ஐயங்கள் பெருமகனை சொல்ல கேளுங்கள். மகாஜனங்கள் அருமகனை வந்து வாருங்கள். நானே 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 நன்னா. நானே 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 நன்னா. மலை ஏறி ஏழைய உனக்காக நடந்து வந்தேன். ஐயா முருகையா கால்வழி ஒப்பும் ஐயா. நானே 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 நன்னா. நானே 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 நன்னா. சண்முக நரியோர சரவண வைகை உன்முகம் தெரியுதையே ஐயா முருகையா உள்ளமும் குளிருதையா. நானே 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 நன்னா நானே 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 நன்னா. செய்ய பாலின தலைமுழுதும் பள்ளி மரநாதானே பார்த்ததே ஓடி வந்தே ஐயா முருகையா பாவங்களை போக்கும் ஐயா. நானே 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 நன்னா நானே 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 நன்னா. செய்ய நீர தலைமுழுதும் தென்பழனி நாதன் தேடியே ஓடி வந்தே ஐயா முருகையா தேவையை பூர்த்தி செய்வாய். நானே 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 நன்னா நானே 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 நன்னா. செய்ய ஆறுமுகம் படைத்த வேல்முருகா உங்களை அடிகிறோம் பாடுகிறேன் இது வேலையோ ஆதரிக்க நீ வருவாய். நானே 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 நன்னா நானே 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 நன்னா. கரூர் மாவட்டம் கரூர் கலை பக்கமுள்ள பிரமே மகே அதிலே அடுதுவர் பாரகுமே. நானே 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 நன்னா நானே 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 நன்னா. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் தாலுக்கு பக்கமுள்ள கொங்கு மக்கள் அதிலே அடுதுவர் பாரகுமே. நானே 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 நன்னா நானே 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 நன்னா. செய்ய பக்கத்தில் புஷ்பொன்று மக்கிமை மரம் ஒன்று மங்கை வளர்ந்திருக்க அதன் மேலே காதி வளர்ந்திருக்க. நானே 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 நன்னா நானே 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 நன்னா. செய்ய தன்னானே நானே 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 நன்னே நானே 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 நன்னா. நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
சொந்தங்கள். நானே நன்னா ரத்தினம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.